Hi hello friends, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, ஒரு புதுசாக உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல போகிறேன். மரத்துக்கெல்லாம் முடி வெட்டுறதை பார்த்துருக்கீங்களா? நான் இங்கே பார்த்தேங்க, ஃப்ரான்ஸில் பார்த்தேன். இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தது. என்னடா அது மரத்துக்கெல்லாம் முடி வெட்டுறாங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? ஆமாம், நம்மெல்லாம் எப்படி முடி வெட்டி ட்ரிம் பண்ணி இருக்கிறோமோ அதே மாதிரி மரத்தையும் ட்ரிம் பண்ணுறாங்க. சாலையோரத்தில் இருக்கிற எல்லா மரத்தையுமே ஒரே மாதிரி இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது எப்படின்னு நம்ம நினச்சோம் இல்லையா? அப்போக்கு எப்போ ட்ரிம் பண்ணுறாங்க, அதனால தான் அது ஒரு இயற்கையாகவே இது வளருதாக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படி இல்லை, இவங்க வந்து அதுக்கு நம்ம முடி எப்படி இயற்கையாக வளர்ந்தாலும் நம்ம ட்ரிம் பண்ணி வச்சுக்கிறோமோ அதே மாதிரி தான் இவங்களும் வெட்டி வெட்டி ட்ரிம் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது போக இந்த ரோட்டுக்கெலாம் வந்து ரொம்ப இடைச்சல் கொடுக்கக்கூடாது, இடைசங்கமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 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 அதாவது இந்த ம இந்த சீசன் ஆரம்பித்த உடனேயே கிளையெல்லாம் விட்டதுக்கப்புறம் இந்த வேண்டாத கிளைகள்லாம் இந்த சா இந்த ரோட்டில் மேலே வந்து விழுகிற அந்த கிளைகள் எல்லாத்தையுமே வந்து ட்ரிம் பண்ணி விடுறாங்க. அப்படி ட்ரிம் பண்ணாலும் கூட இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு எந்த விதமான அந்த அந்த போக்குவரத்துக்கு எந்த விதமான இடைஞ்சலுமே இல்லைங்க. ஒரு சண்டே ஒரு ஈவினிங் ஒரு அரை மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மரம் இருக்கும் இந்த எங்களுடைய இந்த ஸ்ட்ரீட்டில் இந்த இடத்துல இருந்த மரம். அதெல்லாம் ஒரு அரை மணி நேரத்துலையே வெட்டி அந்த வெட்டின கிளைகளையுமே எந்த ஒரு தூசு துப்பட்டை எதுவுமே போடலங்க. அதுக்கு பின்னாடியே அதை அப்படி அப்படி அப்படியே கிளியர் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. எவ்வளோ உயரமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை இது பண்ணி அதுக்குன்னு ஒரு மிஷினு, ஒரே ஒரே ஒரு ஆள் தான் இதை இதை ப பக்கிறதுக்கு ஒரு ஆள், அடுத்து இந்த இந்த கீழே போட்டிருக்க அந்த கிளையெல்லாம் அள்ளி அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அதுக்கப்புறம் ஒருத்தர் கூட்டிக்கிட்டே வந்தார், அதுக்கு ஒரு ஆள். மூணே மூணு லேபர் தாங்க வந்தது. இந்த மூணே மூணு லேபர், அதே மாதிரி இந்த ரெண்டு ஜேசிபி மாதிரி உள்ள ஒரு இது இதுதாங்க இந்த அந்த இந்த இந்த கிளையெல்லாம் அள்ளிட்டு போகிறதுக்காண்டி உள்ள அந்த இது. இது வாயை வந்து எவ்வளோ தூரம் உள்ளதோ அவ்வளோ தூரம் நல்லா அகட்டி வச்சுக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சு மரம் வெட்டினதோடைய கிளைகள் எல்லாம் ஒரே ஒரே டைமில் உள்ளே வந்து ஒருத்தர் வந்து எடுத்து எடுத்து போட்டார். இது முடிஞ்சதுக்கப்புறம் இது வந்து அப்படியே வந்து வாயை மூடிக்குது. இப்போ வந்து வாயை அகட்டி இருக்குது இல்லையா, அப்புறம் இதெல்லாம் இந்த கிளையெல்லாம் எடுத்து போட்டதுக்கப்புறம் அது வாயை வந்து க்ளோஸ் பண்ணது மாதிரி வச்சுக்கிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. பின்னாடியே ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு வந்தார். அவ்வளோதாங்க, ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கவே. நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். இதே மாதிரியே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மலைக்கு மேலே உள்ளதெல்லாம் ஹெலிகாப்டரில் இதே மாதிரி வெட்டுவாங்களாம். அதை வந்து இன்னொரு நாள் என் பையன் கூட்டிகிட்டு போகிறேன். இது வந்து அது அது எப்போ நடக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து சம்மர் ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு மிடில் நடக்கும், ஒரு ஜூலை ஆகஸ்ட்டில் நடக்கும். அப்போ கூட்டிகிட்டு போகிறேன்னாப்புல அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு நான் போட்டு வரேன். இந்த மாதிரி நான் புதுசாக புதுமையான வீடியோலாம் நான் போடுறதுக்கு எனக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எனக்கு கமெண்ட் பண்ணணும், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அமுக்கி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இதே மாதிரி புதுமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Saroj Thilak. Okay, bye bye, all is well.